Hello friends, welcome to Saadiah Samayal. இன்றைக்கி நம்ம Saadiah Samayalல உடைத்து ஊற்றிய முட்டை பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்கலாங்க. அதுக்கு நான் 5 muttai எடுத்திருக்கேன். இதை செய்யறதுக்கு முன்னாடி Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். உடைத்து ஊற்றிய முட்டை பிரியாணி செய்கிறதுக்கு நான் இந்தியா கேட் பாசுமதி அரிசி தாங்க எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த பாசுமதி அரிசி வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ நான் 1/2 kg தான் செய்ய போகிறேன். இப்போ நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். நல்லா 2 முறை கழுவிட்டு அப்புறமா நம்ம அரிசி ஊற வச்சுக்கலாம். இந்த அரிசி 20லேருந்து 30 நிமிஷம் போல் நல்லா ஊற வச்சுக்கலாம். Egg biriyani செய்ய ஆரம்பிச்சிடலாங்க. குக்கர் ஹீட் பண்ணி வச்சுருக்கேன். 100 ml எண்ணெய் விட்டுக்கலாம். 2 துண்டு பட்டை, 5 கிராம்பு, 2 பிரிஞ்சி இலை, மீடியம் சைஸ் 4 வெங்காயம் கட் பண்ணி எடுத்துருக்கேன், சேர்த்துக்கலாம். வதக்கி விட்டுக்கலாம். கூடவே 4 பச்சை மிளகாய் லேசாக கீறிட்டு சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கி வரட்டுங்க. வெங்காயம் சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இதை கலந்து விட்டுக்கலாம். இந்த வெங்காயம் வதங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். வெங்காயம் நல்லா வறுபட்டுருக்கு. இந்த அளவுக்கு வறுபட்டால் biriyani ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நம்ம கட் பண்ணி வச்ச 4 தக்காளி சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தக்காளி நல்லா வெந்து குழஞ்சி வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் ஒரு கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சமாக அரைச்சிக்கிட்டேன், கொஞ்சமாக முழுசாகவே புதினா சேர்த்துருக்கேன். இது நல்லா கலந்து விட்டுக்கலாம். புதினா சேர்த்துட்டு நல்லா வதங்கியிருக்கு. ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதையும் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கொத்தமல்லி புதினா நல்லா வதங்கியிருக்கு. இந்த ஸ்டேஜில் 3 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு விழுது சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு நல்லா சரிசமமாக அரைச்சிருக்கேன். 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துட்டு பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கலாம்.
இஞ்சி பூண்டு சேர்த்துட்டு நல்லா கைவிடாமல் அப்படி கிண்டிகிட்டே இருக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். நல்லா கலந்து விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போய் நல்லா வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு ஏற்றாப்புல கூடவோ குறைக்கவோ சேர்த்துக்கோங்க. இந்த மிளகாய் தூளோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் கலந்து விட்டுக்கலாம். மிளகாய் தூளோட பச்சை வாசனை போய் மசாலாலாம் நல்லா வதங்கியிருக்கு. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இந்த பவுலில் தான் நான் அரிசி அளந்தேன். ஒரு பங்கு அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். பாசுமதி அரிசிக்கு ஒரு பங்குக்கு 1.5 பங்கு அளவுக்கு தான் தண்ணி சேர்க்கணும். நான் இப்போ ஒரு பங்கு அளவுக்கு மட்டும் தான் சேர்த்துருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இதை கலந்து விட்டுக்கலாம். இந்த தண்ணி கொஞ்சம் கொதிக்கட்டுங்க. ஒரு கொதி வரும்பொழுது நம்ம இதில் முட்டையை உடச்சி ஊற்ற போகிறோம். தண்ணி கொதிக்க ஆரம்பிக்குது. இப்போ முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். எல்லா முட்டையும் உடச்சி ஊற்றியாச்சு. இப்போ ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சு முட்டையை வேக வச்சுக்கலாம். முட்டை ஒரு பக்கம் நல்லா வெந்திருக்கு. இதை கொஞ்சம் பொறுமையாக திருப்பி போட்டுக்கலாம். இன்னொரு பக்கம் வேகட்டும். பாருங்கள் எவ்வளோ அழகாக வெந்திருக்கு. முட்டை கலையாமல் கரெக்டான ஷேப்பில் வந்திருக்கு. முட்டையெல்லாம் நல்லா வெந்துருச்சு. ஸ்டவ் ஃபுல்லாக லோ ஃப்ளேமில் வச்சுட்டு இப்போ இந்த முட்டையெல்லாம் எடுத்து தனியாக ஒரு தட்டில் போட்டு வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக வந்திருக்கு பாருங்கள். இதே மாதிரி எல்லா முட்டையும் எடுத்துடலாம்.
இந்த muttai ஏன் நம்ம எடுத்துடுறோன்னா, நம்ம அரிசி சேர்த்துட்டு அதுக்கு மேலே நம்ம இந்த முட்டையை உடச்சி ஊற்றினோன்னா முட்டையும் கலைஞ்சி போயிடும், உப்பு காரம் இல்லாமல் டேஸ்டியாகவும் இருக்காது. இப்படி நம்ம மசாலாவில் வேக வச்சுட்டு நம்ம muttai எடுக்கும் பொழுது ரொம்பவே டேஸ்டியாக நல்லா காரசாரமாக நல்லா இருக்கும். muttai உடையாமல் நம்ம எப்படி போட்டோமோ அதே மாதிரி அழகாக வந்துருங்க. இப்போ எல்லாத்தையும் எடுத்துடலாம். ஒரு பங்கு தண்ணி சேர்த்து நம்ம முட்டையெல்லாம் வேக வச்சு எடுத்தாச்சு. மீதி இருக்கிற அரை பங்கு தண்ணி சேர்த்துடலாம். தண்ணி சேர்த்துட்டு இந்த ஸ்டேஜில் உப்பு கொஞ்சம் சரி பார்த்துக்கோங்க. நம்ம muttai வேகத்துக்காக மட்டும்தான் உப்பு சேர்த்துருந்தோம். இப்போ அரிசி சேர்க்க போகிறோம். இந்த ஸ்டேஜில் உப்பு சரி பார்த்து சேர்த்துக்கோங்க. நான் இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஒரு பிஞ்சு அளவுக்கு ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். இதை கலந்து விட்டுட்டு தண்ணி கொதிக்கிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணலாம். தண்ணி நல்லா கொதிக்குது. நம்ம ஊற வச்சு எடுத்திருந்த பாசுமதி அரிசி சேர்த்துடலாம். அரிசி சேர்த்தாச்சு. நல்லா கலந்து விட்டுக்கலாம். அரிசி சேர்த்து நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ஆல்ரெடி வேக வச்சுருந்த முட்டையை ஒன்று ஒன்றா சேர்த்துடலாம். ரொம்ப அழுத்தம் கொடுத்து உள்ளே போட வேண்டாம், இப்படி மேலாக்கா வச்சிடலாம். இப்போ மூடி போட்டு நம்ம 2 விசில் விட்டுக்கலாம். 2 விசில் வந்துருச்சு. கேஸ் ஃபுல்லாக இறங்கிடுச்சு. ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்கள், ரொம்ப அழகாக வந்திருக்கு. muttai எதுவுமே உடஞ்சி போகாமல் கலையாமல் ரொம்பவே சூப்பராக வந்திருக்குங்க. நம்ம முதல்ல வேக வச்சு நம்ம கடைசியாக சேர்த்ததுனால ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. இந்த மசாலாலாம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்கள், அரிசி எதுவும் உடையாமல் எவ்வளோ அழகாக வந்திருக்கு. நல்ல கமகமன்னு வாசனையோட உடைத்து ஊற்றிய basmati rice egg biryani ready ஆயிடுச்சுங்க. ஒரு பிளேட்டில் biriyani போட்டுக்கலாம்.
muttai நல்லா வெந்திருக்குங்க. ரொம்பவே டேஸ்டியாக இருக்குங்க. ரொம்ப பர்ஃபெக்டாக வந்திருக்கு. அட்டகாசமான சுவையில் பாசுமதி அரிசி Udaithu Utriya egg biryani ready ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் Saadiah Samayalக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.